ஹஸ்ரத் அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் தருவார்கள். அஹ்தஸும் கியாம ரமலான், ரமலான் மாதத்திலே இரவில் நின்று வணங்குவதை நீங்கள் புதுமையாக செய்தீர்கள். வலம் யுக்தபு அலைக்கும், ஆனால் உங்களுக்கு அது கடமையாக்கப்படவில்லை. இன்னமா குத்திப அலைக்கும் சியாம், ரமலான் மாதத்தை உங்களுக்கு நோன்புதான் கடமை. ஃபதூமு அலல் கியாம் இஸ் ஃபஅல்துமூஹு, எனவே நீங்கள் செய்ய ஆரம்பித்து விட்டீர்கள், அதில் நிலையாக நீங்கள் இருங்கள். வலா தத்ருகூஹு, அதை விட்டுவிட வேண்டாம். ஃபஇன்ன உனாசம் மின் பனி இஸ்ராயில் இப்ததஉ பித்அன் லம் யக்துபுஹல்லாஹு அலைஹிம், பனி இஸ்ரவேலர்களில் சிலர் அவர்களுக்கு கடமையே இல்லாத சில விஷயங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். இப்தகவ் பிஹா ரில்வான் அல்லாஹ், அதன் மூலமாக அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். ஃபமா ரஅவுஹா ஹக்க ரிஆயத்திஹா, ஆனால் அதை அவர்கள் தொடர்ந்து செய்யவில்லை. ஃபஆபஹுமுல்லாஹு பிதர்கிஹா, அதை விட்டதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை கடிந்து கொள்கின்றான் என்பதாக இந்த விளக்கத்தை நமக்கு சொல்கிறார்கள்.